எந்தெந்த விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும், எந்தெந்த விஷயத்துல உஷாரா இருக்கணும் அப்படின்றத பத்தி தாங்க இந்த பதிவு. பொதுவாக வந்து பாருங்க, இப்ப கன்னிக்கு நம்ம கன்னி ராசி அன்பர்கள் எல்லாருக்குமே தெரியும், கண்டக சனியில இருக்கீங்க. கண்டக சனியில இருக்கீங்க அப்படின்னும் போது எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் நானே சொல்லியிருப்பேன். கன்னி ராசி அன்பர்கள் நல்ல வெரி குட் அப்சர்வர்ஸ், நல்ல ஷார்ப்பு, இன்டெலிஜென்ட், கிளவர்னஸ் எல்லாமே உண்டு. என்ன நல்லா இருந்தாலும் சனி கண்டக சனியா வந்திருக்காரு அப்படின்னும் போது அப்ப சனி அங்க என்ன உங்களை பண்ண முடியும்? உங்க மேல இவ்வளோண்டு தப்பு இருக்கு அப்படின்னா கூட அவர் உள்ள பூந்து அந்த தப்பை பெருசாக்கி ஒரு கேம் ஆடுவாரு. தப்பே இல்லை அப்படின்னா பிரச்சனையே இல்லை, அவருக்கு பிடிக்கிறதுக்கு குடுமையே இல்லை. நீங்க மொட்டை அடிச்சிட்டீங்கன்னா அவர் எந்த குடுமையை பிடிக்க போறார்? ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, இன்னையிலேருந்து 5 மாதம் வரைக்கும், அதாவது இது ஜூலை மந்த் இல்லைங்களா, August, September, October, November, December வரைக்கும், இந்த 5 மாதம் வரைக்கும் கன்னி ராசி அன்பர்கள் எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், எந்தெந்த விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும், எந்தெந்த விஷயத்துல உஷாரா இருக்கணும் அப்படின்றத பத்தி தாங்க இந்த பதிவு. பொதுவாக வந்து பாருங்க, இப்ப கன்னிக்கு நம்ம கன்னி ராசி அன்பர்கள் எல்லாருக்குமே தெரியும், கண்டக சனியில இருக்கீங்க. கண்டக சனியில இருக்கீங்க அப்படின்னும் போது எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் நானே சொல்லியிருப்பேன். கன்னி ராசி அன்பர்கள் பிரயாணம், பிரயாணத்துல கவனம் அப்படின்றது சொல்லியிருப்பேன் இல்லைங்களா? அப்ப பிரயாணம், பிரயாணத்துல கவனம், ஆரோக்கியம், ஆரோக்கியத்துல கவனம், இது ரெண்டும் பிரதானமா இருக்கணும். அப்ப ஆரோக்கியம், ஆரோக்கியத்துல கவனம் அப்படின் போது கரெக்டாக டைமுக்கு சாப்பிடுங்க, டைமுக்கு தூங்குங்க, நல்ல ஆரோக்கியமான உணவு முறைகள் எடுங்க. இல்லைன்னா என்னங்க ஆகும்? இந்த மாதிரி விதண்டா விதமான கேள்வியெல்லாம் சிலர் கேட்க தானே செய்வாங்க. இல்லைன்னா ரொம்ப சிம்பிள்ங்க, எலும்பு சார்ந்த நோய்கள் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. எலும்பு சார்ந்த நோய்கள் நாங்கள் நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கிட்டு இருந்தால் எலும்பு சார்ந்த நோய்கள் வராதா அப்படின்னா எல்லாருக்கும் 30 வயசுக்கு மேலே ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்ற ஒரு நோய் வரதான் செய்யும். அதுக்கும் மேலே அதாவது ஆஸ்டியோபொரோசிஸ் அப்படின்றது வரும், அதுக்கப்புறம் ஆஸ்டியோபீனியா அப்படின்றது வரும், அதுக்கப்புறம் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ், இந்த மாதிரிலாம் வர்றது தான் உண்டு. ஆனால் அதனோட வீரியம் ரொம்ப இன்டென்சிஃபைடாக வரத்துக்கான வாய்ப்பு நேரமும் காலமும் கூட சொல்லலாம். அப்போ இந்த சனி கண்டக சனியாக வராரு அப்படின்னும் போது நம்மளுக்கு எலும்பு சார்ந்த பிரச்சனைகளை கொடுப்பாரு. அப்போ ஆரோக்கியத்தில் கவனம், நீங்கள் ரொம்ப கவனம் வச்சுருக்கீங்க அப்படின்னா லைட்டாக ஒரு காம்ப்ளிகேஷனை கொடுத்துட்டு போயிடுவார் அப்படின்னு அர்த்தம். சிம்பிள். ஸோ இது ஒன்று பார்த்துக்கோங்க. ரெண்டாவது பயணம், பயணம் சார்ந்த கவனம். அப்போ என்ன அர்த்தம்? நான் ட்ராவல் பண்ணி போகிறேன் அப்படின்போது ரொம்ப காஷியஸாக போகணும். ஏங்க நான் ரொம்ப காஷியஸாக தாங்க போவேன், எப்பயுமே நான் காஷியஸாக போகிற ஆள் தான், உண்மைதான். கன்னி அதீத புத்திசாலிகள், நல்ல டாக்ட்ஃபுல் பர்சனாலிட்டிஸ், கச்ச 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 கச்சன்னு பேச மாட்டாங்க, பேசினா கரெக்டாக பேசுவாங்க. நல்ல வெரி குட் அப்சர்வர்ஸ், நல்ல ஷார்ப்பு, இன்டெலிஜென்ட், கிளவர்னஸ் எல்லாமே உண்டு. என்ன நல்லா இருந்தாலும் சனி கண்டக சனியாக வந்திருக்காரு அப்படின்னும் போது நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக தான் போகிறீங்க அப்படின்னே கூட வச்சுக்கலாம்.
நான் என்னமோ ஜாக்கிரதையாக ஓரமாக சிவனேன்னு போனேங்க. அந்த பிள்ளை எங்கேருந்து தான் வந்துச்சுன்னு தெரியல, எல்போட மாட்டின்னு வந்து நேராக வண்டியை கொண்டு வந்து என் மேலே மோதிச்சுங்க அப்படின்ற மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ என்னதாங்க பண்ணுறது? வெளியே போகாமல் வீட்டுக்குள்ளேயே இருக்கணுமா அப்படின்னா இல்லை. அதுக்கு பரிகாரம் நான் பின்னாடி சொல்கிறேன். இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு சனி கண்டக சனியாக வரும்போது. அப்போ இந்த விஷயத்தில் கொஞ்சம் காஷியஸாக இருக்கணும். அது எப்படி? ரொம்ப சிம்பிள். ரொம்ப தூரத்தில் இப்போ நம்ம போகிறோம் அப்படின்னா நாலா பக்கமும் நம்ம பார்க்கணும். எங்கேயோ ஒரு வண்டி எல்போர்டு போட்டு நம்மளை நோக்கி நேராக வருது அப்படின்னா சக்குன்னு வந்து பிளாட்ஃபார்ம் மேலே ஏறி நின்றுக்கணும். அந்த பிள்ளைய வந்து உழுந்து எழுந்து போட்டோம் அப்படின்னு சிம்பிள். சரிங்களா? இந்த மாதிரி ஒன்று பார்த்துக்கோங்க. ரெண்டாவது, ஏழாம் பாவத்தில் சனி அப்படின்னும் போது நம்ம இப்போ நீங்கள் கன்னிராசி ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் ஒரு பரஸ்பர உறவு முறை அப்படின்றது இருக்காது. அந்யோன்யம் அப்படின்றது ஒரு பாதிப்பு ஏற்படும். இதை நாங்கள் எப்படிங்க ஓவர் கம் பண்ணுறது? என் ஒய்ஃபு நான் நின்னாலும் தப்புன்றாங்க, நடந்தாலும் தப்புன்றாங்க, உட்கார்ந்தாலும் தப்புன்றாங்க. ஏங்க கரெக்டு தாங்க, எங்கள் ஹஸ்பண்ட் நான் என்ன பண்ணாலும் தப்புன்றாருங்க, எது பண்ணாலும் அதில் குத்தமும் குறையும் கண்டுபிடிக்கிறேன், நான் என்ன தான் பண்ணிட்டோம், இதை எப்படி தான் ஓவர்டேக் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க. உட்காருங்க, பேசுங்க, டிரான்ஸ்பரன்சி அப்படின்றது வச்சுக்கோங்க. எது செஞ்சாலும் உங்கள் மனைவி கிட்ட சொல்லிட்டு செய்யுங்க, எது செஞ்சாலும் உங்கள் கணவன் கிட்ட சொல்லி செய்யுங்க. செஞ்சீங்க அப்படின்னா பிரச்சனையே இல்லை. நான் வந்து பாருங்க ஒரு இன்ஸ்டா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இப்போ தான் நிறைய மனைவிமார்கள் எஃபி இன்ஸ்டா எல்லாம் வச்சுட்டு இருக்காங்களே, கணவன்மார்களும் வச்சுட்டு இருக்காங்க, ரொம்ப நாளாக வச்சுட்டு இருக்காங்க. இப்போ புதுசு புதுசு புதுசாக இளம் தலைமுறை மனைவிமார்கள்லாம் அதெல்லாம் வச்சுட்டு இருக்காங்க. எஃபியில் ஒரு புது ஃப்ரெண்டு வந்துட்டாருன்னா எங்கே பாருங்க எஃபியில் புது ஃப்ரெண்டு வந்திருக்காரு, உங்கள் ஹஸ்பண்டுக்கு புரியலையா எஃபியை டெலீட் பண்ணிவிடுங்க. இன்ஸ்டாவில் ஒரு புது ஃப்ரெண்டு வந்திருக்காங்களா உங்கள் ஒய்ஃப் கிட்ட காமிங்க, எங்க இங்கே பாருங்க இன்ஸ்டாவில் புது ஃப்ரெண்டு வந்திருக்காங்கம்மா அப்படின்னு காமிங்க. எனக்கு இன்ஸ்டா நீ வச்சுட்டு இருக்கிறது இந்த பொண்ணு பிள்ளை கூட நீ பேசுறது பிடிக்கலன்னா இன்ஸ்டாவே டெலீட் பண்ணிடுங்க, வேலையே முடிஞ்சிருச்சு இல்லைங்களா? அப்போ சனி அங்கே என்ன உங்களை பண்ண முடியும்? உங்கள் மேலே இவ்வளோண்டு தப்பு இருக்குது அப்படின்னா கூட அவர் உள்ளே பூந்து அந்த தப்பை பெருசாக்கி ஒரு கேம் ஆடுவார். தப்பே இல்லை அப்படின்னா பிரச்சனையே இல்லை, அவருக்கு பிடிக்கிறதுக்கு குடுமையே இல்லை, நீங்கள் மொட்டை அடிச்சிட்டிங்களா அவர் எந்த குடுமையை பிடிக்க போறார் இல்லைங்களா? ரொம்ப சிம்பிள். இது வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து நீங்கள் பிஸ்னஸ் வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் அப்படின்னா பார்ட்னரோட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் அப்படின்றத மெயின்டைன் பண்ணுங்க. எது செஞ்சாலும் பார்ட்னர் கிட்ட சொல்லிட்டு செய்யுங்க. அதே மாதிரி பெரிய லெவலில் பார்ட்னர் வந்து அது பண்ணணும் இது பண்ணணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க, விட்டு கொடுங்க. நீங்கள் ஒரு படி இறங்குனீங்கன்னா அவங்களும் ஒரு படி இறங்குவாங்க. அப்போ பொதுவாக நம்ம பிஸ்னஸ் நல்லா இருக்கணும் அப்படின்னா பார்ட்னர்ஷிப் கன்சர்னாக இருக்குன்னா பார்ட்னர்ஸ்குள்ள ஒரு நல்ல உறவு முறை அப்படின்றது வேணும் இல்லைங்களா? ஒரு நல்ல இணக்கம் அப்படின்றது வேணும். இல்லை அப்படின்னா அது பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஸோ அதில் பார்த்துக்கோங்க, அதில் காஷியஸாக இருங்க. அடுத்து குரு பகவான் தொழில் குருவாக வந்திருக்கார். தொழில் குருவா 10ஆம் பாவத்தில் குரு பகவான். இது வந்து பாருங்க தொழிலில் ஒரு மேன்மை, முன்னேற்றம், அப்லிஃப்ட்மெண்ட் எல்லாத்தையும் கொடுத்துரும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? குரு வந்து தொழிலில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை ஒரு வருஷம் ஃபுல்லாக இருக்காரு அப்படின்னும் போது அவரை நம்ம பக்காவாக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். ஹார்ட் ஒர்க் பண்ணி அவரோட மொத்த வந்து ப்ளஸ்ஸையும் நம்ம வாங்கிக்கணும் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ராகு 6 கேது 12, பொதுவாக கேது 12 அப்படின்னும் போது நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின் போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். பெரிய லெவலில் கடன் வாங்கி நான் வந்து டூருக்கு போகிறேன் அப்படின்னு பெரிய லெவலில் கடன் வாங்கி போக வேண்டாம். என்கிட்ட கையில் நிறைய காசு இருக்குங்க, தாராளமாக போங்க, நல்ல உலகத்தையே கூட சுற்றி வாங்க. ஆனால் செலவு பண்ணும்போது கொஞ்சம் லிமிட்டாக செலவு பண்ணுங்க. அதே மாதிரி நான் கடன் வாங்கி இப்போ நான் கன்னிங்க, நான் கடன் வாங்கி ஃபாரின் போய் படிக்கணும், தாராளமாக படிங்க. கொஞ்சம் ஸ்காலர்ஷிப்பையும் வந்து யோசிச்சுக்கோங்க, ஸ்காலர்ஷிப்பையும் வாங்குறதுக்கு பிளான் பண்ணிக்கோங்க. ஆக எந்தெந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்றது நான் சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இப்போ வந்து பாருங்கள், நான் வந்து கன்னி நீங்கள் வந்து கடைசியில் பரிகாரம் சொல்கிறேன்னு சொன்னீங்களேங்க. இந்த சனி கண்டக சனியாக வந்திருக்கிறதுக்கு நீ சிவனேன்னு போனால் கூட ஒரு பிள்ளை வந்து மோதிச்சுன்னா என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்டீங்க. அப்போ நான் அந்த மாதிரி நான் சிவனேன்னு போகிறேன், பிளாட்ஃபார்மில் ஏறிக்கோ, நீங்கள் பிளாட்ஃபார்மே இல்லைன்னா நான் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு கேட்பீங்க. ரொம்ப சிம்பிள். பிளாட்ஃபார்மில் ஏறுறதை விட ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டியான விஷயம் கடவுளினோட கடாட்சம் அப்படின்றது எப்பயுமே உங்களை காப்பாற்றும். அந்த கடவுளினோட கடாட்சம் அப்படின்றது எந்த கடவுளினோட கடாட்சம் நம்மளை காப்பாற்றும்? எல்லா நேரத்துலையும் எல்லா க்ஷணத்துலையும் எல்லா பொழுதுலையும் நம்ம கூடவே இருக்கக்கூடிய ஒரு கடாட்சம் எது அப்படின்னா ஈசனோட கடாட்சம். அப்போ ரொம்ப சிம்பிள். நான் என்ன வழிபாடு பண்ணலாம், என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா, தினம்தோறும் கோளறு பதிகம், வேயுறு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்தாதனா ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிப்பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. இந்த கோளறு பதிகம் இந்த மாதிரி அழகான தமிழ்ல இருக்குங்க. இந்த கோளறு பதிகத்தை தினம்தோறும் பாராயணம் பண்ணிட்டு நீங்க பாட்டுன்னு உங்க வேலையை செய்யுங்க. கண்டக சனியா இருந்தாலும் சரி, அஷ்டம சனியா இருந்தாலும் சரி, அர்த்தாஷ்டம சனியா இருந்தாலும் சரி, யாருமே ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா 9 கோள்களும் ஈசனுடைய காலடியில. அப்ப ஈசனை யார் ஒருத்தர் ஆத்மார்த்தமா வழிபாடு பண்றாங்களோ அவங்களுக்கு எல்லா கோள்களும் மகிழ்ந்து நமஸ்காரம் பண்ணி நன்மையே செய்வாங்க அப்படின்றது விதி. இது உண்மையும் கூட. அப்ப ரொம்ப எளிமையான விஷயம் என்ன அப்படின்னா கோளறு பதிகம் பாராயணம் பண்றது. என்ன ஒரு விஷயம் இதுல வந்து நம்ம ஒண்ணு யோசிக்கணும். என்ன அப்படின்னா, நம்மளுக்கு ஏதாவது கெட்டது நடக்கணும்னு விதி இருந்தா நம்மளால கோளறு பதிகத்தை கூட கரெக்டா பாராயணம் அப்படின்றது பண்ண முடியாது. அந்த மாதிரி பாராயணம் பண்ண முடியலைங்க, எனக்கு சுத்தமாக நேரமே இல்லைங்க, நான் சுவாமி கும்பிடணும்னு போய் உட்காந்தா பிரச்சனை வருது அப்படின்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. சுய ஜாதகம் பார்க்க வரும்போது நீங்கள் கோளறு பதிகம் படிங்க அப்படின்னு சொன்னீங்க, அனுமன் சாலிசா படிங்கன்னு சொன்னீங்க, ஒவ்வொரு ராசி ஒவ்வொரு விதமாக சொல்கிறாங்க. எங்களுக்கு அது படிக்கிறதுக்கான ஒரு இதுவே வரமாட்டேங்குதுங்க. படிக்கணும் அப்படின்னா டயர்டாகுது, கொட்டாவி அடிக்கடிக்கு வருது, தூங்குறோம் போல இருக்குது, உடம்பு ரொம்ப அசதியாக இருக்குது, இப்படி நிறைய விஷயம் சொல்கிறாங்க. இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு ரொம்ப சிம்பிளாக வந்து பாருங்கள், சிவசிவா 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 சிவசிவான்னு சொல்லுங்க. யார் ஒருத்தர் சிவநாமத்தை விடாது மனசில் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்களோ, மனதளவில் பிரார்த்திச்சுட்டே இருக்காங்களோ, மனதளவில் உச்சரிச்சுட்டே இருக்காங்களோ, மனதளவில் நினைக்கிறாங்களோ, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சனி பெருசாக எந்த விதத்துலையும் கெடுக்கவே மாட்டான். இது சனினே இல்லைங்க, 9 கோள்களும் அவங்களை கெடுக்க மாட்டாங்க அப்படின்றது உண்மை. புரியுதுங்களா? அப்போ ரொம்ப எளிமையான பரிகாரங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதில் கோளறு பதிகம் பாராயணம் பண்ணுறதே ரொம்ப ஈஸி தான். ஒரு வாரம் தடங்கள் வரலாம், 10 நாள் தடங்கள் வரலாம். 11வது நாள்லேருந்து ஆட்டோமேட்டிக்காக ஈசனோட ஒரு கடாட்சத்தினாலையும் அருள்னாலையும் ரொம்ப எளிமையாக நீங்கள் படிச்சிட முடியும். ஆக இது படித்தாலே போதும், பெருசாக நம்ம யோசிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்களும் சொன்னேன். வாழ்த்துக்கு. இவ்வளோ நேரம் வந்து பார்த்திங்கன்னா கோச்சார பலன்கள் நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்தோம். இதை பார்த்துட்டு இருக்கோங்க, என்னோட சுய ஜாதகத்தையும் நான் பரிசீலனை பண்ணிக்கணும், சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கேன் அப்படின்னாலும் இல்லைங்க, இன் ஜென்ரல் நான் என்னோட பிற்காலம், அதாவது இனி வரும் காலம் எப்படி இருக்கும் என் லைஃப்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.